பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் என்னால் முடியாது என்று எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, தேவன் சொல்லுகிறார், உன் பாளையத்தை சுற்றிலும் நான் ஆசீர்வாதங்களை வர்ஷிக்க பண்ணுவேன். இந்த ஆசீர்வாதங்கள் உன் வாசற்படியை வந்து தட்டும், உன் கதவை தட்டும்படி உனக்கு ஆசீர்வாதங்கள் வந்து சேரும் என்று ஆண்டவர் வாக்களிக்கிறார். நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? கர்த்தரின் கை குறுகவில்லை, அவருடைய வார்த்தையின்படியே நடக்கும். நான் பார்க்கிற சூழ்நிலையின்படி நடக்காது, நான் என் சரீரத்தில் அனுபவிக்கிற இந்த வேதனையின்படி நடக்காது, மருத்துவர் கொடுத்த அறிக்கையின்படி நடக்காது. ஆண்டவரால் எல்லாம் கூடும். அந்த எல்லாம் என்ற வார்த்தையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்திக்கிற காரியங்கள், நீங்கள் மனம் உடைந்து போயிருக்கிற காரியங்கள் எல்லாமே அதற்குள் அடங்கும். நீங்கள் இந்த மாதமெல்லாம் சொல்ல போகிறீர்கள், என் தேவனால் எல்லாம் கூடும், என் ஆண்டவரால் எல்லாம் கூடும். இது என்ற இந்த ஒரு காரியம் மாத்திரம் அல்ல, இனி நான் சந்திக்க போகிற எல்லா காரியங்களுமே என் ஆண்டவரால் கூடும் என்று நீங்கள் விசுவாசிக்க போகிறீர்கள்.